Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி இளங்கோத்தேவர் நினைவாக RV குரூப்ஸின் டான்சிங் ரோஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாட்டு தலைவர் நாட்டாமை வெங்கடேசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். ஏஆர் உசிலம்பட்டி சோலைகிரி நினைவாக முனிகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அமைந்திருக்கப்ப. இதற்கு அடுத்தபடியாக ஏஆர் உசிலம்பட்டி சோலைகிரி நினைவாக முனிகாலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அமைந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க போட்டி போட்டி சீட்டியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டியா இங்க மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்.
புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி இளங்கோத்தேவர் நினைவாக RV groups dancing rose காலைக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே சென்னாயிரம்பட்டி கொஞ்சம் விரைந்து உள்ள வந்துருங்கண்ணே. சென்னாயிரம்பட்டி அண்ணே, சென்னாயிரம்பட்டி கேக்குதா? கொஞ்சம் விரைந்து உள்ள ஆகுனே. மாடு போலன்னு மட்டும் சொல்றீங்க. அண்ணே சென்னாயிரம்பட்டி.